வணக்கம், பிக்மம் குமுதம். இன்றைக்கி நாம் ஒரு கடையில் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப பிடிச்சது. கீரை கடைஞ்சாலே எல்லோரும் கொஞ்சம் சாப்பாடு சேர்த்தி தான் சாப்பிடுவாங்க. ஆனாலும் ஒவ்வொரு சமயம் எல்லாத்துக்கும் கொஞ்சம் சொதப்பிடும். வாங்க, அருமையாக நம்ம புளிச்சக்கீரை கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது. சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்கும்போதே நாக்கில் தண்ணி வர மாதிரி இருக்குது. ரொம்ப அருமையாக ஒரு புளிச்சக்கீரை கடையல் பார்க்கலாம் வாங்க. கீரை நான் ஒரு கட்டு எடுத்துருக்குறேங்க. உங்களுக்கு தேவையானதை எடுத்துக்குங்க. கீரையை நல்லா பொரிச்சிட்டு பூச்சி எது இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. புளிச்ச கீரைனால எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சதுங்க. எல்லா கீரையோட புளிச்சக்கீரை ரொம்ப பிடிச்சது. ரெண்டாவது புளிச்சக்கீரையில் இரும்பு சத்து நிறைய இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. முருங்கைக்கீரையில் எவ்வளோ இரும்பு சத்து இருக்குது, அதே அளவுக்கு புளிச்சக்கீரையிலையும் இரும்பு சத்து இருக்குதுங்களாம். அதுக்கு நம்ம தேவையான பொருள் எல்லாம் எடுத்து வச்சுட்டோங்க. நான் வெந்தயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கீரைக்கு காரம் அதிகமாக இருக்கணுங்க. ரெண்டு தக்காளி, நாலு கத்திரிக்காய், வெங்காயம் பாருங்கள், எவ்வளோ கீரை வெந்தால் எவ்வளோ வருமோ அதே அளவுக்கு வெங்காயம் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் இது டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கட்டு போல் கொத்தமல்லி தழை எடுத்துருக்குறேங்க. கொத்தமல்லி தழை நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க, எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் கத்திரிக்காவும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா போட்டுக்குங்க, இல்லைன்னா விட்டுறலாம். ஒரு கட்டு கீரைக்கு இதெல்லாம் எடுத்துருக்குறேங்க. வெந்தயம் நம்ம அவ்வளவும் போட போகிறதில்ல, வறுத்து பொடிச்சு தேவையான அளவு தான் போட்டுக்க போகிறோம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெய் நிறையவே சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரைக்கு எப்போவும் எண்ணெய் கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இல்லை கடலெண்ணெயில் விட்டு பழகம், கடலெண்ணெயில் தான் குழம்பு வச்சு பழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா கடலெண்ணெயும் விட்டுக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் கடலெண்ணெயில் தான் பிடிக்கும். உங்களுக்கு என்ன குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் விடுறேங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும் அப்படின்ட்டு நம்ம அதில் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு சும்மா கொஞ்சமாக ஒரு ரெண்டு உளுந்தம்பருப்பு, ரெண்டு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா கடுகு வெறுமனே போடக்கூடாது, அதுக்காக போட்டுக்கிறோம். இப்போ வரமிளகாயை போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. கருகக்கூடாது, வறுத்து மட்டும் விட்டுக்கலாங்க. வறுத்துட்டு அதுலேயே நாலு பல் பூண்டு போட்டுக்கலாங்க.
பூண்டு நான் நாலு பச்சை மிளகாய் போடுறேன். வயிற்றுக்கு பச்சை மிளகாய் சேராதவங்க விட்டுருங்க, காஞ்ச மிளகாய் மட்டும் போதும். வெங்காயம் பார்த்திங்களா, ஒரு கட்டுக்கு ஒரு எப்படியும் ஒரு நூற்றம்பது வெங்காயமாவது சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. சின்ன வெங்காயம் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா பெரிய வெங்காயம் போட்டுக்கலாங்க. இருந்தாலுமே பெரிய வெங்காயம் ஒரு இனிப்பு தட்டுங்க, கொஞ்சம் இனிச்சாப்பில் இருக்கும். சின்ன வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயத்துலேயே செஞ்சு பாருங்கள். சின்ன வெங்காயம் செஞ்சு பழகுனவங்க பெரிய வெங்காயம் போட மாட்டாங்கங்க. நல்லா இது வணக்கிக்கணுங்க. ரொம்ப ப்ரௌன் கலராகவும் வர வேண்டாங்க, லேசாக வணங்கினா போதும். அந்த வெங்காயம் அப்படியே கடைஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நம்ம பிரியாணிக்கெலாம் வறக்கிற மாதிரி ப்ரௌன் கலராக வணக்கக்கூடாதுங்க வெங்காயத்தை. லேசாக ஒரு அண அரை வணக்கு வணக்கினா போதும். வணக்கிக்கிட்டு இப்போ கீரையை அப்படியே போட்டுக்கலாங்க. கீரையை பற்றி ஒன்று சொல்லணுங்க. கீரையை எப்போவுமே பொரிச்சிட்டு அலசுனீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா உடனே நீங்கள் குழம்பு வைக்க ஆரம்பிச்சிடணுங்க. கீரை கடைய ஆரம்பிச்சிடணும். அப்படி இல்லைன்னா பொரிச்சிட்டு அப்படியே வச்சுருங்க. இல்லை நீங்கள் கீரையை அலசுறீங்கன்னா அப்படியே அந்த அந்த கீரையோட இதில் இருக்கும்போதே, கோலில் இருக்கும்போதே அப்படியே அலசி வேணால் காய வச்சு எடுங்க எடுத்துக்குங்க. இல்லை கீரையை பொரிச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அலசுனா உடனே செஞ்சிடணுங்க. இல்லைன்னா அந்த கீரை வந்து ஒரு இருகல் தட்டிக்கும், கொஞ்சம் வேகாதுங்க, சீக்கிரத்தில் வேகாது, மொர மொரப்பு தட்டிக்கிட்டு அப்படியே இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறீங்களோ அடுப்பில் வச்சு இந்த வெங்காயத்தை வணக்கி விட்டுக்கிட்டே கீரையை அலசி எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி தண்ணியில் போட்டு அலசக்கூடாதுங்க. மழை பெஞ்ச கீரை, ஒவ்வொரு மண்ணு காட்டோட கீரை அலசிட்டோம்னா வேகாதுங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வேக வச்சிங்கனாலும் எப்படி கடைஞ்சிங்கனாலும் கீரை அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும், கடபடவே கடபடாது. வீட்டில் சொல்லுவாங்க, கீரை கடையவே உனக்கு தெரியாதா, கீரை அப்படியே பாரு இலை இலையாக கிடக்குது அப்படிம்பாங்க. அதுக்கு காரணம் அதுதாங்க. ரொம்ப நேரம் நம்ம அலசி வச்சுட்டு அதுக்கப்புறம் செய்கிறதுனால தான் கீரை அந்த மாதிரி வர்றதுங்க. கீரை அலசினோடனே நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாங்க. இது எல்லாத்தையும் வச்சு தாளித்து விட்டுக்கிட்டே அப்படியே பக்கத்தில் கீரையும் கழுவி வச்சோம் அப்படின்னாக்கா உடனே அப்படியே அந்த ஈரத்தோடையே போட்டுடலாங்க. ஏன்னா இது நம்ம கடைஞ்சிட்டு உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் தான் கீரை வச்சுருக்க போகிறோம். நம்ம முதல்ல புளிச்ச கீரை தொக்கு போட்டோம் பார்த்திங்களா, அதெல்லாம் வருஷ கணக்காக வச்சுருக்கிற மாதிரி இது வச்சுருக்க முடியாதுங்க. இப்போ நம்ம வெளிநாட்டுக்கு கொடுத்து விட்றோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தோம்னா அந்த மாதிரி தொக்கு போட்டு கூட நம்ம லிங்க்கில் போய் செக் பண்ணி பாருங்கள், புளிச்சக்கீரை தொக்குன்னு சொல்லி ஒன்று போட்டிருப்போம். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விட்டாக்க அவங்க அது கூடயே வெங்காயம் போட்டு க இது இப்போ தாளித்து விட்டு இந்த மாதிரி கடைஞ்சி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. வெங்காயம் அதுலேயே நம்ம வெந்தயமும் போட்டிருக்குறோங்க. அந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான வெந்தயமும் போட்டுவிட்டு அப்போதைக்கு சமைக்க முடிகிறவங்க அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க.
இல்லை குழந்தைங்க எடுத்துகிட்டு போகிறாங்க, ஹாஸ்டல்லலாம் இருக்கிறாங்க அப்படின்னா அதை அப்படியே சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஆனால் இது அந்த அளவுக்கு வச்சுருக்க முடியாதுங்க. ஒரு மூணு நாள் நாலு நாள் வச்சுருக்கலாம். நான்லாம் பத்து நாள் கூட வச்சுருப்பேங்க. அவங்கவுங்க செய்கிறத பொறுத்து யார் யாருக்கு எப்படி ஸ்டோரேஜ் வருதுன்னு தெரியாது இல்லைங்களா. ஒவ்வொருத்தருக்கு ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு வரும், ஒவ்வொருத்தருக்கு கெட்டு போயிடும். அதனால் சொல்கிறேங்க, நான் பத்து நாளுக்கு புளிச்சக்கீரை கடைஞ்சால் பத்து நாள் இருந்தால் கூட கெட்டு போகாதுங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ச எப்படி கொஞ்சம் அப்படியே இதாக விட்டுட்டாங்க, கொஞ்சம் தண்ணி சேர்த்து விட்டுட்டாங்க அப்படின்னா உடனே கெட்டு போயிருங்க. வெளியிலையே வச்சுருந்தாலுமே எனக்கெலாம் ஒரு வாரத்துக்கு நல்லா இருக்குங்க. நம்ம கொஞ்சம் செய்கிறத பொறுத்து தான். இந்த தண்ணி நல்லா சுண்டுற அளவுக்கு கீரையில் இருக்கிற தண்ணி இருக்குங்களா, அது நல்லா சுண்டி அந்த எண்ணெயிலேயே சுண்டி வர அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டோம் அப்படின்னா கீரை நல்லா இருக்குங்க. பாருங்கள், இப்போ நான் ரெண்டு கத்திரிக்காய் போடுறேங்க. பிடிச்சவங்க போட்டுக்குங்க, பிடிக்காதவங்க விட்டுருங்க. ரெண்டு கத்திரிக்காய் ரெண்டு தக்காளி பழம். ஒரு கட்டு கீரைக்கு நான் இவ்வளோ போடுறேங்க. ஒவ்வொருத்தர் கத்திரிக்காய் தக்காளி சேர்த்து கூட போடுவாங்க. நாலு கத்திரிக்காய் நாலு தக்காளி கூட போடுவாங்க. அந்த டேஸ்ட்டு பிடிக்குங்கிறவங்க போட்டுக்கோங்க, பிடிக்காதவங்கிறவங்க இதை விட்டுறலாங்க. கத்திரிக்காய் தக்காளி போட்டு தான் கடையணும் அப்படின்னு இல்லைங்க, அது போடாமையும் நல்லாயிருக்கும். ஒரு தடவை நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த டேஸ்ட்டு பிடிச்சா இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா வெறும் கீரை மட்டும் கடைஞ்சிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுறணுங்க. நான் பாருங்கள், இவ்வளோ நேரமாகவும் நம்ம எண்ணெயில் தாங்க வணங்குது. நம்ம முதல்ல ஊற்றணும் இல்லைங்களா, அதே எண்ணெயில் தான் தீயை குறைச்சி வச்சு அப்படியே வணக்கிக்கிட்டே இருக்கிறோம். இது வரலும் நம்ம தண்ணி ஊற்றவே இல்லைங்க. கீரைக்கு மெயினான விஷயம் அதுதாங்க, தண்ணி ஊற்றக்கூடாது. கீரை அந்த அலசின தண்ணியிலேயே வெந்துருங்க. தண்ணி சொத சொதன்னு நிறைய ஊற்றிட்டோம்னா அந்த டேஸ்ட்டே மாறி போயிடும், கீரையோட டேஸ்ட் இருக்காது. அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கிறோங்க. ஒரு நூ ஒரு கட்டுக்கு ஒரு நூறு எண்ணெய் போல் விட்டுக்கலாங்க. எப்படியும் ஒரு கட்டுக்கு நூறு எண்ணெயாவது பிடிக்கும். நல்லா பாருங்கள், கீரை இப்படி கையில் எடுத்திங்கன்னா தெரியும் வெந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. முக்கால்வாசி வெந்துருங்க. வெந்ததுக்கப்புறம் நான் ஒரே ஒரு டம்ளருங்க, இரநூறு மில்லி பிடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அது கூட சேர்த்துக்கிறேங்க. நம்ம இந்த கீரைக்கு இவ்வளோ தான் தண்ணியே சேர்த்த போகிறோம். மிளகா மட்டும் நான் ஒரு பதினஞ்சு மிளகா வர மிளகா போட்டிருக்கிறேங்க. பச்சை மிளகா ஒரு அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். கீரைக்கு எப்பவும் கொஞ்சம் காரம் சேர்த்தி இருக்கணும். ஆனால் அந்த காரம் உரைக்காதுங்க. கீரை நம்ம சாப்பிடும்போது அந்த கீரை காரம் அவ்வளோக்கு தெரியாது, கீரை இழுத்துக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப ரெண்டு மிளகா ஒரு மிளகா போட்டு நான் செஞ்சிங்கன்னா கீரை டேஸ்ட் இருக்காதுங்க. நீங்கள் மிளகா ஜாஸ்தியாக போட்டிங்கனாலும் அந்த கீரையோட இருக்க புளிப்பில் அதுக்கு பேலன்ஸ் ஆகிக்குங்க. கொஞ்சம் மிளகா சேர்த்தே போடுங்க. காரமே சாப்பிடாதவங்க கூட ஒரு அஞ்சாறு மிளகா போடலாங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிட்டேங்க. கீரை பாருங்கள் நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்த்துருக்குறேன்.
கீரையை வந்து முதல்லையே சேர்த்தக்கூடாதுங்க. கீரைக்கு உப்பு முதல்லையே சேர்த்தக்கூடாதுங்க. அப்புறம் வேக அது கொஞ்சம் இலை இலையாகவே இருக்கும், ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. கீரை நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாங்க. ஒவ்வொருத்தர் கோங்குரான்னு சொல்லுவாங்க, புளிச்சக்கீரைன்னு சொல்லுவாங்க, புளியாரைன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் தாத்தாலாம் ரெக்கரி கடையல்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்கள், இதை அப்படியே மொதல் நாள் க எல்லாம் வணக்கி விட்டு வச்சுட்டேங்க. நான் நம்ம பக்கத்தில் எப்போவுமே கீரை வந்து வேக போட்டு வச்சுருவாங்கங்க. அடுத்த நாள் தான் கடைவாங்க. நான் பாருங்கள் மொதல் நாள் கடை வேக போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை அடுத்த நாள் தாங்க எடுத்து திரும்பவும் சூடு பண்ணுறேன். பாருங்கள், லேசாக முதல்ல கொதித்தது உங்களுக்கு தெரியும். இப்போ லேசாக சூடாகி மறுபடியும் கீரை சூடாகுதுங்க. நம்ம போட்ட அந்த வெங்காயம், மிளகா, கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே நல்லா ஊறி வந்திருக்குங்க. பார்த்துக்குங்க. இது வரலுமே நம்ம வெந்தய பொடி சேர்த்துலைங்க. நம்ம வந்து கீரையை கடையும் போது வெந்தய பொடி சேர்த்துனோம்னா கசப்பு தட்டிக்குங்க. அதனால் வெந்தய பொடி கடைசியாக தாங்க சேர்த்தணும். நல்லா கீரை மறுபடியும் சூடாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நல்லா சூடாகட்டும். கொஞ்ச நேரம் அடுப்பை குறைச்சி வச்சு பாருங்கள். எனக்கு இந்த கரண்டி நம்ம தேங்காய் தொட்டியில் செஞ்ச கரண்டிங்க, அதுலேயே க கிளறி விட கிளறி விட மண் சட்டிக்கு அதுக்கும் கீரை பாதி இதுலேயே கடைஞ்சி வந்துருச்சுங்க. நீங்கள் கரண்டியில் க பாத்திரத்தில் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க நம்ம உருளைக்கிழங்கு மசிக்கிறோம் இல்லைங்களா, அதில் வச்சு மசிச்சு கூட இட்டுக்கலாம். பாருங்கள், நான் அடுத்ததும் ஒரு இது தாங்க போட்டு மசிச்சு விடுறேன். தேங்காய் தொட்டியில் செஞ்சது ஆப்பைன்னு சொல்லி சொல்லுவாங்கங்க இதை. அதை வச்சு இதில் மத்து கூட போட வேண்டியது இல்லைங்க. இதை வச்சு மசிச்சு விட்டோம்னாலே நல்லா மசிஞ்சிரும். கீரையை எவ்வளோ தூரம் இவ்வளோ சிரத்தை எடுத்து வணக்கிறோமோ அதே அளவுக்கு கடைஞ்சி விடணுங்க. நல்லா கடைஞ்சி நல்லா ஸ்மாஷ் ஆகி வந்துச்சுன்னா தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கொஞ்சம் இலை இலையாக இருந்ததுன்னா டேஸ்ட் கம்மியாக இருக்கும். அந்த கத்திரிக்காய், தக்காளி எல்லாமே வெங்காயம் எதுவுமே இருக்கிறது தெரியக்கூடாதுங்க. நல்லா கடைஞ்சி விட்டுறணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி வச்சு கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. தேவையானதுன்னா ஒரு கட்டு கூட போட்டுக்கலாங்க. நான் இப்போ ஒரு கட்டு தான் சேர்த்தேன். நீங்கள் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு கட்டு சேர்த்துக்கலாம், அரை கட்டு சேர்த்துக்கலாம். கீரைக்கு பாருங்கள், இப்போ தான் நான் வந்து வெந்தய பொடி போடுறேங்க. வெந்தயத்தை ஏற்கனவே நான் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கிறேங்க. நல்லா செவக்க வறுத்து பொடிச்சு வச்சிடணுங்க.
அந்த பொடிச்ச வெந்தய பொடியை நம்ம இப்போ தான் சேர்க்குறோம். எல்லாத்தையும் கடைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க சேர்த்தணும். நான் முதல்லையே கொத்தமல்லி தழை போட்டுட்டேங்க, கடையும் போது போட்டுட்டேன், அது எடுக்க முடியல. அதனால் இப்போ கொஞ்சம் மேலே உங்களுக்கு போட்டு காட்டுறேன். வெந்தய பொடியும் கொத்தமல்லி தழையும் கடைசியாக தாங்க போடணும். முதல்லையே போட்டு கடைஞ்சிங்க அப்படின்னா கீரை ஃபுல்லாகவே ஒரு கசப்பு தட்டிக்குங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ கீரை நம்ம சாப்பிட ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து சாப்பாட்டு கூட பரிமாறினீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. வேணுங்கிற அளவுக்கு குழந்தைங்க இதுலேயே சாப்பிட்ருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.